ஓம் சக்தி தாயே, எல்லாம் சேரம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொளிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயனடைய முடியும் என்று கூறி, இன்றைய தலைப்பு என்னவென்றால் அருள் ரேகையும் இறை பரிகாரமும். அருள் ரேகையும் இறை பரிகாரமும். நம்ம கையை பார்த்த உடனே ஒரு கையை பார்க்குறோம் சார், ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏறக்குறைய ஒரே பலன் தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ரெண்டு கையையும் பார்த்து இப்போ லெஃப்ட் ஹேண்ட் வந்து நம்மளுடைய இப்போ நம்ம ஒரு 30 வயசுல நம்ம பார்க்குறோம். 30 வயசுக்கு முன்னாடி பிறந்ததிலிருந்து என்ன நடந்திருக்கிறது என்பதை இடது கையிலும், இப்போது நடக்கக்கூடியது என்ன, நிகழ்காலத்தை பார்க்கக்கூடியது நம்ம ரைட் ஹேண்ட்லேயும் தான் பார்க்கணும். அதனால ரெண்டு கையுமே பார்க்கணும். ரெண்டு பேருக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயது என்னவென்று கேட்டுவிட்டு நம்ம வந்து பலனை ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி முதல்ல ஆயுள் ரேகையை பார்க்கணும், அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பார்க்கணும், இருதய ரேகையை பார்க்கணும், விதி ரேகை, சூரிய ரேகையை பார்க்கணும். மித்த அதிர்ஷ்ட ரேகைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம பலனை கண்டுபிடிக்கணும். ஆனால் இன்னைக்கை பொறுத்தவரையிலும் அருள் ரேகையும் இறை பரிகாரமும். முதல்ல அருள் ரேகையை பார்த்துருவோம். இந்த அருள் ரேகை கையில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அருள் ரேகைங்கிறது புதன் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் இடையில அப்படி வானவில் மாதிரி வரும். நேராக வந்தால் அது புதன் ரேகை ஆயிரும், ஆரோக்கிய ரேகை ஆயிரும். இதுவும் புதன் ரேகை தான், இதுவும் சந்திரமேட்டில் ஆரம்பிச்சு புதன் மேட்டில் முடிகிறது, வானவில் மாதிரி வளைந்து வரக்கூடியது. இது வந்து அருள் ரேகைன்னு சொல்வோம். அருள் ரேகை என்பது அந்த அருளை குறிக்கக்கூடியது. பொருள் எவ்வளவு இந்த உலகத்திற்கு முக்கியமோ, அருள் என்பது ஆண்டவனை அடையக்கூடிய ஒரு வழியாகும். அதாவது இன்னும் சொல்லப்போனால் அருள் என்பது முக்காலமும் உணரும் சக்தி இருக்கும். மகான்கள், முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள்னு அவங்களுக்கு நிறைய ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி தான் அருள் ரேகையா மாறி இருக்கு. அருள் ரேகை உடையவர்களுக்கு அதாவது தீட்சணியம், நல்ல புத்தி, நல்ல ஒரு அறிவுகள் எல்லாம் சேர்ந்து ஒரே ரேகையாக ஓடுவதற்கு வாய்ப்புண்டு. முக்காலமும் உணரக்கூடியவர்கள் அருள் சக்தி உடையவர்கள், அருள் ரேகை உடையவர்கள். இந்த கையில இந்த மாதிரி தீர்க்கமா நல்லா வெட்டு துண்டு எதுவுமே இல்லாம புதன் மேட்டுல இருந்து சந்திரன் மேட்டுக்கு அப்படி வானவில் மாதிரி வந்ததுன்னா நல்ல ஒரு பலன் இருக்கும். மூன்று காலத்தையும் உணரக்கூடிய அருள் சக்தி உடையவர்களாக இருப்பார்கள். முத காலத்தெல்லாம் மகான்கள்லாம் ஒரு அரசவைக்கு போவாங்க. போனோன்னா அந்த நேரத்தில் அரசன் வந்து வணங்கும் போது உனக்கு குழந்தை இல்லாமல் இருப்பார் அந்த அரசன். இவர் என்ன பண்ணுவார், இன்னும் ஒரு வருட காலத்திற்குள் உனக்கு அரசாட்சிக்கு புரியக்கூடிய உனக்கு ஒரு வாரிசு கிடைக்க போகிறது அப்படின்னு அருள் சக்தியால் சொல்லுவாங்க. அவர்களுக்கு தெரியும் அந்த சக்தி நடந்தது, நடப்பது, நடக்க போவது என்ன என்பது மூன்று காலத்தையும் உணரக்கூடிய ஒரு சக்தி உள்ளவர்களுக்கு இந்த அருள் ரேகை இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நமக்குன்னு நினைக்கும் போது நமக்கு என்ன திரும்ப நடக்க போகுது அப்படிங்கிறது அது அப்படியே மனசுல வந்து உதயமாகும், பதில் வரும். கேள்வி கேட்கும் பொழுது பதில் கிடைக்கும். அதாவது ஒரு நபர் எதிர்த்த மாதிரி வராரு, வந்த உடனே அவரை பார்த்த உடனே இவருடைய மூன்று காலமும் அவர்களுக்கு தெரியும். இது செஞ்சிருக்க, இது செய்யற, இது செய்ய போற அப்படிங்கிறது தெரியறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். அந்த சக்தி நிறைய இருக்கும், அந்த பவர் நிறைய இருக்கும். இறைவனுடைய சக்தி இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த அருள் ரேகை உள்ளவர்கள் ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும், பக்தி அதிகமாக இருக்கும், கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதாவது பூர்வீக புண்ணியம் சொல்லுவாங்கல்ல, அவருடைய முன்னோர்கள் புண்ணியம் செய்து இவர்கள் புண்ணியம் செய்து அந்த புண்ணிய பலனாக தெய்வத்துக்கு தொண்டு செய்து ஆன்மீக ரீதியாக உயர்ந்தவர்களுக்கு இந்த கிடைக்கக்கூடியதான் இந்த அருள் ரேகை. அருள் ரேகை ஒருவருடைய கையில் இருந்தால், அருள் ரேகை காணப்பட்டால் வாழ்வியலில், அதாவது வாழ்வியலுக்கு அப்பாற்பட்ட சக்திகளை உணரக்கூடியவர்கள். ஒரு மனிதனுக்கு தெய்வ சக்தி எவ்வாறு கிடைக்கிறது என்பதை முழுவதுமாக உணரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு எதுவுமே தெரியாது, ஏதோ நம்மகிட்ட ஒரு பவர் இருக்குன்னு தெரியும். ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பொதுவான கருத்தான். ஒரு சில பேருக்கு ஏதோ நம்மகிட்ட ஒரு பவர் இருக்குன்னு தெரியும், என்ன பவர்னு தெரியாம அளவுக்கு கூட இருப்பாங்க. படிப்பறிவு இல்லாதவர்களுக்கும், அதாவது பள்ளிக்கூடமே போகாம இருப்பாங்க, கிராமத்தில் இருப்பாங்க, களை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு எண்ணம் தோணும், பார்த்தோன்னே உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்க போதும்பாங்க, அந்த ஆம்பளை பிள்ளை பிறந்துடும். இது மாதிரி நிறைய விஷயம் வாக்கு பலிதம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தலை சிறந்த ஜோதிடர்களுக்கு, தலை சிறந்த ஆன்மீக ஜோதிடர்களுக்கு, எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆன்மீகம் இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு ரொம்ப ஆன்மீகம் அதிகமாக இருக்கும். இறைவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று உணரக்கூடிய பக்குவம் வருவது இந்த அருள் ரேகை இருந்தால். இந்த முக்காலத்தையும் உணரக்கூடிய அருள் சக்தி இருக்கும். அதன் மூலமாக உலகத்திற்குன்னு நினைக்கும் போது உலகத்துக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்லிடுவாங்க. ஒரு தனி மனிதனுக்குன்னு நினைக்கும் போது அவனுக்கு என்ன நடக்க போகுது, நல்லது நடக்குமா தீயது நடக்குமாங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அறிவு, அந்த திறமை, அந்த ஒரு சக்தி தான் அருள் ரேகையாக கையில் ஓடுகிறது. இது நல்லா இருந்ததுன்னா நல்ல சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்.
அதில் ஏதாவது குறைபாடு கொஞ்சமாக வர்றது, சின்னதாக இருக்கிறது, தீவு இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது பலன்கள் மாறுபடும். இன்னும் சொல்லப்போனால் மேஜிக் செய்து நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அருள் ரேகை வேறு விதமாக இருக்கும். அதாவது புதன் மேட்டிலிருந்து இந்த செவ்வாய் மேட்டிலேருந்து சந்திர மேட்டுக்கு இப்படி கனெக்ஷன் இருக்கும். புதன் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் கனெக்ஷன் இருக்காது, கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கள் மேஜிக் செய்து பணம் சம்பாதிக்கும் நிபுணராக இருப்பார்கள். அதே மாதிரி வேறு விதமாக பணத்தை விரும்புபவர்கள் அவர்களுக்கும் அந்த அருள் ரேகை சின்னதாக இருக்கும். சின்னதாக இருக்கும்போது அவங்க மேஜிக் பண்ணி நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. மேஜிக் காமிச்சு பணம் அதுவாக வரும். அருள் ரேகை இருந்தால் உங்களை தேடி அனைத்தும் வந்து சேரும். அந்த ரேகை இருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு அந்த சக்தி இருக்கும். அதை ஆன்மீக ரீதியாக பயன்படுத்தினால் ரொம்ப நாள் உங்களுக்கு நீடித்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நமக்கு அடுத்தது இறை பரிகாரம். இப்போ நம்ம கைரேகை பார்க்குறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க பரிகாரம் என்னன்னு கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. பரிகாரம் என்பது ஒரு செயல். இப்போ எனக்கு கல்யாணம் லேட்டாகிட்டே போகுது, இதுக்கு என்ன சார் பரிகாரம்னு கேட்பாங்க. பரிகாரம் என்பது இறை சக்தியை நம்புவது. எந்த மதமாக இருந்தாலும், மதம் வந்து கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் இனத்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்து மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, மூன்று மதத்தில் யார் இருந்தாலும் அவர்களுடைய இறை வழிபாட்டின் மூலமாக அதை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். இந்துக்களாக இருந்தால் திருமணம் ஆகவில்லை, குழந்தை தடைபடுகிறது என்றால் முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் குழந்தை கிடைப்பதற்கு, திருமணம் விரைவில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஆயில் ரேகையில் ஏதாவது பிரச்சனை வருகிறது, ஆயில் ரேகையில் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா சிவபெருமானை வணங்க வேண்டும். சிவபெருமானை வணங்கி மனதார துதிக்கும் பொழுது அந்த ஆயில் ரேகையில் உள்ள பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும். அதே மாதிரி புத்தி ரேகையில் ஏதாவது பிரச்சனை வருது, இது ஆயில் ரேகையில் பிரச்சனை வரும்போது சிவனை வழிபட வேண்டும். புத்தி ரேகையில் ஏதாவது பிரச்சனை வரும்போது புத்திக்கு நல்ல ஒரு சிறப்பான புத்தியை, நல்ல ஒரு பலனை வழங்கக்கூடியது விஷ்ணு பகவான். புத்திக்கு விஷ்ணு பகவானை வணங்க வேண்டும். விதி ரேகையில் ஏதாவது குறை காணும் போதும் விஷ்ணு பகவானை வணங்க வேண்டும். இருதய ரேகையில் ஏதாவது பிரச்சனை வரும்போது சக்தியை வணங்க வேண்டும். சக்தி வழிபாடு மிகவும் சிறந்தது. சூரிய ரேகையே இல்லை சார், சூரிய ரேகையில் ஏதாவது பிரச்சனை வருது, அப்போ ஒளியின் வடிவமான சிவபெருமானை வணங்க வேண்டும். சிவன் சக்தி இந்த ரெண்டு உருவம் தான் எல்லாமே மாறி இருக்கிறதா நம்ம ஐதீகம் சொல்லுது. அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வ வழிபாட்டை மிகச் சிறப்பாக செய்தால், ஆத்மார்த்தமாக மனம் உருகி நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் ஒரு சில பேருக்கு நிறைவேற்றப்படும், எல்லாருக்கும் நிறைவேறுவதில்லை. காரணம் என்னவென்றால் நீங்கள் செய்த செயல், நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. நீங்கள் செய்த செயல், செய்கின்ற செயல், செய்த செயல், கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் நிறைய பாவத்தை செஞ்சிருப்பாங்க. அப்போ அவர்கள் ஸ்ரீராமனை வழிபட வேண்டும். ராமநாமம் என்பது ஆஞ்சநேயர் வழிபட்ட ஒரு தெய்வம். ஸ்ரீராம் ஜெயராம் ராமஜெயம் இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லும் பொழுது அந்த பாவங்கள் எல்லாம் போவதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. நாம் என்ன சொல்கிறோம் என்றால், இறை பரிகாரம் என்பது மனம் திருப்தி அடைவதற்கு, மனம் சந்தோஷப்படுவதற்குத்தான். இப்போ ஒரு சாமிக்கு போகிறோம், ஒரு தெய்வத்துக்கு தீபம் ஏற்றுறோம், மனசு சந்தோஷமாகுது, மனம் சந்தோஷமாகுது, உற்சாகமாக நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கிறீர்கள். அப்படிங்கும்போது உங்களுக்கு கையில் ரேகை ஓடுறது வந்து உங்களுடைய செய்த செயல். அடுத்தது இன்னும் கொஞ்சம் திறமையாக செய்யணும். அந்த இறை பரிகாரத்தோடு திறமையான ஒரு செயலை செய்யும் பொழுது உங்களுக்கு அது நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் நடப்பதில்லை. காரணம் என்னவென்றால் நீங்கள் செய்த கர்ம பலன்தான். இப்போ முருகனை வழிபட்டால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருது. ஒரு சில பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்துருது. சார் எல்லாமே நீங்கள் சொன்ன பரிகாரம்லாம் செஞ்சுட்டேன் சார், எல்லா பரிகாரமும் செஞ்சுட்டேன், ஆனால் கல்யாணமே நடக்க மாட்டேங்குது. உங்களுடைய செயல்கள் சரியாக இல்லாத போது அந்த மாதிரி பரிகாரம் வேலை செய்யாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுதான் உண்மையான நிலை. சரிங்களா? உங்களுடைய பரிகாரம் என்பது உங்கள் மனதிற்காக வேண்டிதான். இறை பரிகாரத்தின் மூலமாக அதை சரி செய்ய முயல வேண்டுமே தவிர நம்ம வந்து யாரையும் குறை சொல்வதில்லை. நீங்கள் உங்களுடைய செயல்களை திருத்தி கொண்டால், இன்னும் சொல்ல போனா நம்ம ரெண்டு கையிலையும் ரைட் ஹேண்டை பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சில ரேகை வளரும். இந்த புத்தி ரேகை அப்படி லைட்டாக கீழ் நோக்கி வளரும், இல்லை மேல் நோக்கி வளரும், இறுதி ரேகை வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வளரும் போது அது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தி ரேகை வளரும் போது புத்தியை கொண்டு உங்களுடைய இறை பக்தியோடு இந்த புத்தி வந்து வேலை செய்து உங்களுக்கு நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீங்கள் முயற்சி பண்ணணும். முயற்சி செய்து அந்த பக்கம் என்ன பண்ணணுமோ அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு இறை பரிகாரத்தோடு முயற்சி செய்தால் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அருள் ரேகை இருந்தால் மூன்று காலத்தையும் உணரக்கூடிய ஒரு சக்தி இருக்கும், அந்த பவர் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இறை பரிகாரம் என்பது எந்த மதத்தினராக இருந்தாலும் அந்த மதத்தின் தெய்வத்தை வணங்கி மனமாற உருகும் பொழுது உங்களுக்கு கர்மா சரியாக இருந்தால் சீக்கிரமாக நடந்துவிடும், இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக நடக்கும். வேற ஒன்றும் கிடையாது. பரிகாரம் என்பது உங்களுடைய மனதிற்காக வேண்டியது, மனதை சுத்தப்படுத்தி, அதாவது மனதை வந்து உற்சாகப்படுத்தக்கூடியது என்பதை கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.